Welcome to inaindha kaigal I A S academy. நாம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வரப்போகிற எக்ஸாம்ஸ், ஓகேவா? ஏன் அப்படின்னா எல்லாமே வந்து இந்த கார்பரேஷன் எக்ஸாம் நடந்துச்சு, எல்லாமே எழுதிருப்பீங்க இருபத்தொம்பது முப்பது. ஸோ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா அடுத்து வரப்போகிற எக்ஸாம்ஸ், ஓகேவா? இந்த இயரில் வரப்போகிற அப்கமிங் எக்ஸாம்ஸ். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ TNPSC annual பிளான் கொடுக்குற எக்ஸாம் என்னன்னா வரப்போகிற எக்ஸாம் வந்து கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் கொடுத்துருக்கான். ஏன்னா சார் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம்னா ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது, ஏஇ தான், ஓகேவா? ஆனால் ஏஇ ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் கொண்டு வராங்க. எப்போவுமே வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட் எப்பவுமே இன்டர்வியூ போஸ்ட்லாம் வரும். பட் ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நான் இன்டர்வியூ போஸ்ட். அப்போ என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னா எக்ஸாம் மட்டும் எழுதினா போதும், டேரக்டாக என்ன பண்ணுவீங்க ஏஇயா ஆயிடலாம், ஓகேவா? ஸோ டேரக்டா எக்ஸாம், ஒரு நாள் எக்ஸாம் நடக்கும், காலைல மதியம் எக்ஸாம் நடக்கும். ஸோ எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் மார்க் பேஸில் டேரெக்டாக நீங்கள் ஏஇ ஆயிடலாம். ஸோ இன்டர்வியூ உங்களுக்கு கிடையாது. நிறைய பேர் பயப்படுற என்ன அப்படின்னா எக்ஸாம் எழுதுவேன் சார் இன்டர்வியூ பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ இந்த டைம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இன்டர்வியூ கிடையாது, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீ எக்ஸாம் நல்லா பண்ணால் போதும், டேரெக்டாக நீங்கள் ஏஇ ஆயிடலாம். ஸோ நான் இன்டர்வியூ போஸ்ட். சரி, இந்த ஏஇ எக்ஸாம் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னா சிவில், மெக்கு, ட்ரிபிள் இசி எல்லாத்துக்குமே வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்னா சிக்ஸ் ஜீரோ ஃபைவ், ஓகேவா? எவ்வளோ இருக்குது? அறுநூத்தி அஞ்சு போஸ்டிங்கு கொடுத்துருக்காங்க. ஆனுவல் பிளானில் சிக்ஸ் ஜீரோ ஃபைவ் இருக்குது. இது என்ன பண்ணலாம், இன்னும் இன்க்ரீஸ் கூட ஆகலாம். சரி சார், இந்த ஏ எக்ஸாம் அப்ளை பண்ணால் நான் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் பிஇ படிச்சிருக்கணும், ஓகேவா? பிஇ படிச்சிருக்கலாம், இல்லை எம்இ படிச்சா அப்ளை பண்ணலாம், okay. So minimum qualification B E, bachelor of engineering படித்தா மட்டும் என்ன பண்ணலாம், இதுக்கு அப்ளை பண்ண முடியும். நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரப்போகுது அப்படின்னா இந்த மாதம், ஓகேவா? இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கன்ஃபார்ம், இதுக்கு முன்னாடியே வந்துடும், ஓகேவா? இருபத்தி ஆறாம் தேதி என்ன பண்ணுறோம், இந்த மாதம் இருபத்தி ஆறு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு மூணு மாதத்துக்குள்ளேயே, மூணு மாதம் கண்டிப்பாக எக்ஸாம் வருது. பத்தாவது மாதம் அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி உங்களுக்கு எக்ஸாம், ஓகேவா? ஸோ இப்போ வரப்போ அடுத்த வாரம் எக்ஸாம் நோட்டீஸ் வரப்போகுது, திரும்ப பத்தாம் மாதம் எக்ஸாம், ஓகேவா? ஸோ டைம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு மாதம் இருக்குது. ஸோ இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏஇயை அடிச்சிடலாம். மூணு மாதம் அடிக்க முடியுமான்னு கேட்பீங்க, கண்டிப்பாக கொஞ்சம் படிச்சீங்கன்னா இதை அடிச்சிடலாம். நான் என்ட்ரி போஸ்ட்டு உட்காந்து டேரக்டாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஏஇ போயிடலாம். ஸோ ஏஇ பொறுத்த வரைக்கும் சிவிலில் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், சிவிலில் பொறுத்த வரைக்கும் ஏஇ பார்த்தீங்கன்னா ஹைவே டிபார்ட்மெண்ட் இருக்குது, பிடபிள்யூடி இருக்குது, அதே மாதிரி ஆதி திராவிடர் நிறைய டிபார்ட்மெண்ட் நிறைய இருக்குது உள்ள, ஓகேவா? ஸோ அதே மாதிரி மெக்கானிக்கல், ட்ரிபிள் எல்லாமே உங்களுக்கு வேகன்சி வரும். ஸோ என்ன சொல்கிறேன் அப்படின்னா படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். ஸோ வரப்போகிற எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி நோட்டிஃபிகேஷனு, பதினாலாம் தேதி எக்ஸாம், ஓகேவா? Okay, next. சரி சார், பிஇ சொல்லிட்டீங்க, இப்போ நான் டிப்ளமோ ஸ்டூடெண்ட் சார், எனக்கு என்ன சார் எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னா அதே கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் போஸ்ட் கொடுத்த என்ன போஸ்ட்னா ஜேடிஓ, ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர், அதே மாதிரி ஓவர்சீர், ஓகேவா? இப்போ போஸ்டிங் போட்டான் ஜேடிஓ, ஓவர்சீர், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட். இதெல்லாம் என்ன சார் வரப்போகுது அப்படின்னா டிப்ளமோ குவாலிஃபிகேஷன். ஸோ நான் டிப்ளமோ படிச்சிருக்கேன் சார், கண்டிப்பாக உங்களுக்கு வரப்போகிற எக்ஸாம் இதுதான்.
நான் பிஇ படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கும் நீங்கள் எலிஜிபிள், இந்த எக்ஸாமுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். வச்சுக்கோங்க, பிஇ ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் ஏஇயும் அப்ளை பண்ணலாம், இந்த டிப்ளமோ லெவல் எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ டிப்ளமோ ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த எக்ஸாம் மட்டும்தான் இருக்குது. பிஇ ஸ்டூடெண்ட்டுக்கு அதையும் அப்ளை பண்ணலாம், இதே நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரி சார், இது எப்போ சார் வரப்போகுது அப்படின்னா இது ரொம்ப கேப்லாம் இல்லை, அடுத்த மாதம் பதிமூணாம் தேதி. ஓகேவா? இப்போ ஜூலை நடக்குது, ஆகஸ்ட் பதிமூணு நோட்டிஃபிகேஷன் விட போகிறாங்க. ஓகேவா? டிப்ளமோ ஸ்டூடெண்ட்டுக்கு அடுத்த வேகன்சி. ஓகேவா? எக்ஸாம் எப்போ சார் அப்படின்னா அதுக்கு அடுத்து பதினொன்றாம் மாதம். ஓகேவா? நவம்பர் மந்த் உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ நீங்கள் டிப்ளமோ ஸ்டூடெண்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்பயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் மாதம் எக்ஸாம் வந்துடுது. ஓகேவா? ஒரு மூணு நாள் நாலு மாதம் தான் உட்காந்து படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஜேடிஓங்கிறது நல்ல போஸ்ட்டு, ஜேடிஓங்கிறது செம்ம போஸ்ட்டு. சேலரி பார்த்தீங்கன்னா நியர் டு ஏஇ தான். ஓகேவா? இதுலேயும் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி சிக்ஸ் தருவாங்க. ஓகேவா? ஏ ஃபார்ட்டி வாங்கினா நியர்பை சேலரி பார்த்தீங்கன்னா ஏஇக்கும் ஜேடிஓக்கும் வித்தியாசம் இருக்குது, நியர்பை பக்கத்துலாம் இருக்கும். ஓகேவா? ஸோ ஜேடிஓ நல்ல சேலரி, ஜேடிஓ ஓவர்சீர்லாம் நல்ல சேலரி. ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, இதுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேவா? டிப்ளமோ ஸ்டூடெண்ட் இருந்தால் உங்களுக்கு வரப்போகிற எக்ஸாம் இதுதான், இந்த வருஷத்தில் வர்ற கடைசி எக்ஸாம் தான். ஓகேவா? ஏன் அப்படின்னா பதினொன்றாம் மாதம் எக்ஸாமு அவ்வளோ, இந்த இயர் பிளான் முடிஞ்சிடும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, சரி சார், பிஇ சொல்லிட்டீங்க, டிப்ளமோ சொல்லிட்டீங்க, நான் ஐடிஐ ஸ்டூடெண்ட் சார், இப்போ எனக்கு என்ன சார் எக்ஸாம் வரும் அப்படின்னா அதுக்கும் கொடுத்துருக்கான். உங்கள் வரப்போகிற எக்ஸாம் அப்படின்னா சர்வேயர் டிராஃப்ட்மேன். ஓகேவா? ஐடிஐ சர்வேயர் முடிச்சு ஐடிஐ டிராஃப்ட்மேன் உங்களுக்கு வரப்போகிற எக்ஸாம், உங்களுக்கு ஐடிஐ குவாலிஃபிகேஷன்லாம் வரப்போகிற எக்ஸாம் சர்வேயரும் டிராஃப்ட்மேனும் வருது. ஓகேவா? இதுக்கு டிப்ளமோ பி ஸ்டூடெண்ட் நீங்கள் எலிஜிபிள் தான். சரி சார், எத்தனை போஸ்ட்டாக வருது அப்படின்னா போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோவும் ஐடியும் சேர்த்து டோட்டலாக ஒரு ஏழு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது டிப்ளமோ ஐடிஐ சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். பட் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும் இதெல்லாம். இந்த போஸ்டிங் எல்லாம் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இது எப்போ நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா சேம் டிப்ளமோ எப்போ நோட்டிஃபிகேஷன் வருதோ அதே பதிமூணு எட்டு அதே பதினேழு பதினொன்று உங்களுக்கு எக்ஸாமு. ஸோ டிப்ளமோக்கும் ஐடிஐக்கும் ஒரே டைம் நோட்டிஃபிகேஷன் வரும். எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் டேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நாள் டிப்ளமோக்கு நடக்கும், ஒரு நாளுக்கு வந்து ஐடி நடக்கும், அந்த மாதிரி நடக்கும். ஓகேவா? இன்னும் டேட்டா எக்ஸாம்ல சார் ஐடிஐக்கும் டிப்ளமோ ஒரு நாள்னா ஒரு நாள் எக்ஸாம் நடக்காது, செவன்டீன்லேருந்து ஆரம்பிக்குது. ஓகேவா? ஸோ செவன்டீன் டிப்ளமோ அப்படின்னா எயிட்டீன் ஐடிஐ இருக்கும். ஓகேவா? ஸோ டென் டேஸ் டியூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் உங்களுக்கு பிஇக்கும் அதாவது பிஇ படித்தவங்களுக்கும் வேகன்சி இருக்குது, அதே மாதிரி டிப்ளமோ படித்தவங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, ஐடிஐ படிச்ச நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஓகேவா? ஸோ இந்த வருஷத்தில் போகிற கடைசி நோட்டிஃபிகேஷன் இதுதான். ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சா கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த வருஷம் நான் வேலைக்கு போகணும் சார், ஒரு எக்ஸாம் நல்லா எழுதணும் அப்படின்னா நீங்கள் பிஇ ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, டிப்ளமோவாக இருந்தாலும் சரி, ஐடி ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி. ஓகேவா? ஸோ பிஇ ஸ்டூடெண்ட்னா உங்களுக்கு மூணு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு மூணு சான்ஸ் இருக்குது. பிஇ அப்ளை பண்ணலாம், டிப்ளமோ அப்ளை பண்ணலாம், ஐடிஐ அப்ளை பண்ணலாம். டிப்ளமோ ஸ்டூடெண்ட்டுக்கு ரெண்டு சான்ஸ். ஓகேவா? ஒன்று ஜேடிஓ, இன்னொன்று இந்த சர்வே டிராஃப்ட்மேன். ஐடிஐ ஸ்டூடெண்ட்டுக்கு இது ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. சர்வே டிராஃப்ட்மேன் வருஷம் வருஷம் வரும், யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணலாம், இதை அடிச்சு போயிடலாம். ஓகேவா? சரி சரி, இப்போ நான் எந்த எக்ஸாம் அப்ளை பண்ணலாம்? நான் பிஇ முடிச்சிருக்கேன், நான் எந்த எக்ஸாம் நான் அப்ளை பண்ணலாம், எதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லிடுறேன் லெவல் எப்படின்னு சொல்லிடுறேன் மூணு எக்ஸாம்லையும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஏஇங்கிறது ஹை லெவல். என்ன பொறுத்த வரைக்கும் என்ன, ஏஇங்கிறது கொஞ்சம் ஹை லெவலாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நல்லா படிப்பேன் சார், நான் நல்லா படிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் இதை ஹை லெவல் எக்ஸாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது கொஞ்சம் ஹை லெவலில் இருக்கும், ஏன்னா பிஇல. ஸோ பிஇ லெவலில் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ கிளாஸ் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் படிச்சிடலாம், கண்டிப்பாக ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கும். சரி சார், நம்ம கொஞ்சம் மீடியம் தான் சார் அப்படின்னா நீங்கள், நான் பிஇ முடிச்சிருக்கேன் இருந்தாலும் நான் மீடியம் தான் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஜேடிஓ எடுத்துக்கலாம். ஓகேவா? ஜேடிஓ ஃபோக்கஸ் பண்ணலாம். ஜேடிஓ பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ லெவல் தானே, கண்டிப்பாக அடிச்சிடலாம். ஓகேவா? ஏன்னா கொஸ்டின் பண்ணால் ஒரு மாடரேட் ரொம்ப எல்லாம் இருக்காது, மீடியமாக தான் இருக்கும். ஓகேவா? டிப்ளமோ லெவலில் தான் இருக்கும், ரொம்ப ப்ராப்ளமாக அப்புறம் இயங்க மாட்டாங்க, டிப்ளமோலாம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மீடியம் லெவலில் இருக்கும். ஸோ எனக்கு நான் வந்து படிக்கணும் அப்படின்னா ஜேடிஓ படிங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேவா? மீடியம் லெவல். இல்லை சார் எனக்கு இது கூட கஷ்டம் சார், நான் ரொம்ப பேசிக்காக படித்து உடனே வேலைக்கு போகணும் சார், நான் ரொம்ப படிக்கலாம் கூடாது, நான் கொஞ்சம் படித்தா வேலைக்கு போயிடணும் அப்படின்னா இந்த எக்ஸாம் படிங்க. சர்வே டிராஃப்ட்மேன் ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ மற்ற எக்ஸாம் ஒன்றும் இல்லை, பிஇ டிப்ளமோக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து யூனிட்டும் வேறு வேறு. ஃபார் எக்ஸாம்பிள் சிவில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் இருக்குது, என்வரான்மெண்டல் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. ஆனால் சர்வே டிராஃப்ட்மேன் பொறுத்த வரைக்கும் சிலபஸ் என்ன தெரியுமா, மொத்தமே சர்வேயிங் மட்டும்தான். ஓகேவா? சர்வேயை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் ஃபுல்லாகவே சர்வேயிங் மட்டும்தான், பத்து யூனிட்டும் சர்வேயிங் தான். புரியுதா? ஃபர்ஸ்ட் யூனிட் என்ன சார் அப்படின்னா செயின் சர்வேயிங், ரெண்டாவது யூனிட் காம்பஸ், மூணாவது யூனிட் தியோலைட்டு, நாலாவது யூனிட் லெவலிங், செயின் சர்வேயிங். ஓகே, அந்த மாதிரி ஃபுல்லாக சர்வேயிங் மட்டும்தான் இல்லை சிலபஸே. அதுவும் ஐடி லெவலுங்கிறப்ப ரொம்ப பேசிக்காக இருக்கும். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணலாம், சர்வே டிராஃப்ட்னால ஈஸியாக அடிக்க முடியும். ஓகேவா? ஸோ டக்குன்னு நான் வேலைக்கு போகணும், உடனே வேலைக்கு போனோம்னா சர்வே டிராஃப்ட்மேன் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வேலைக்கு போயிடலாம். ஓகேவா? ஆனால் குரூப் ஃபோர் லெவல்லாம் இந்த சேலரி கிடைக்கும். ஜேடிஓ கொஞ்சம் ஹை லெவலு, கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கும் கொஸ்டின்ஸு. பிஇ கொஞ்சம் ஹை லெவலாக இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டை பொறுத்த வரைக்கும் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஓகேவா? நான் படிக்கணும் சார், நான் ஏதாவது படிச்சு இந்த வருஷத்தில் எக்ஸாம் போய் கிளியர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கிளாஸ் சேர்ந்துவாங்க. ஏன்னா மூணுலேருந்து நாலு மாதம் இருக்குது, உட்காந்து படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ கிளாஸ் சேரணும் அப்படின்னா இந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் கிளாஸஸ் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ நம்மகிட்ட என்ன சார் இருக்குது அப்படின்னா double seven zero eight one nine seven two eight one. ஓகேவா? இந்த நம்பர் கால் பண்ணி என்ன பண்ணலாம், டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கலாம். நம்மகிட்ட பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணால் பிஇ நம்மளோட கிளாஸஸ் அப்படி ரெடியாக இருக்குது. ஓகேவா? நம்ம கிளாஸ் எடுத்து வச்சாச்சு. நீங்கள் கிளாஸ் சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து யூனிட்டும் உடனே கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ நீங்கள் கேட்கலாம், பிஇ சேர்ந்தா அப்படின்னா நீங்கள் பத்து யூனிட் உடனே கொடுத்துருவோம், உட்காந்து நீங்கள் படிக்க வேண்டியதுதான். ஓகேவா? யூனிட் வைஸ் நாங்கள் கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்மளோட டெஸ்ட்டும் இருக்குது, டெஸ்ட் ரெடியாக இருக்குது, கிளாஸ் ரெடியாக இருக்குது, டெஸ்ட் ரெடியாக இருக்குது, மெட்டீரியல் நம்மள்ட்ட அவைலபிலிட்டியாக இருக்குது. ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதே மாதிரி ஜேடிஓக்கு நம்மள்ட்ட கிளாஸஸ் ரெடியாக இருக்குது. ஓகேவா? மெட்டீரியல் ரெடியாக இருக்குது. டெஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது டெஸ்ட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஐம்பது டெஸ்ட்லாம் நாங்கள் ஐம்பது டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ நாற்பது டெஸ்ட்டு, பத்து ஃபுல் டெஸ்ட்டு.
ஸோ ஐம்பது டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறதுலே கம்மி. நீங்கள் என்ன டெஸ்ட் பார்த்துக்கோங்க, ஃபீஸ் இருக்கே நம்ம கம்மி. ஸோ ஃபீஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னா இந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் ஃபீஸ் டீட்டெயிலாம் நீங்கள் கேட்டுக்கலாம். அதே மாதிரி சர்வே டிராஃப்ட்மேன், ஓகேவா? சர்வே டிராஃப்ட்மேன் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபீஸு கம்மியாக வச்சுருக்கோம். சர்வே டிராஃப்ட்மேன் ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இதுக்கும் நம்மகிட்ட மெட்டீரியல் அவைலபிலிட்டி இருக்குது, ஓகேவா? தமிழ்லேயும் மெட்டீரியல் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் நம்மகிட்ட மெட்டீரியல் இருக்குது, கிளாஸ் இருக்குது, ப்ளஸ் டெஸ்ட்டும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஐம்பது டெஸ்ட் கொடுத்துருவோம், ஓகேவா? இதுவும் நம்ம என்ன பண்ணுறோம், ஐம்பது டெஸ்ட். யாருமே சர்வே டிராஃப்ட்னா ஐம்பது டெஸ்ட் கொடுக்கவே முடியாது, ஆனால் நாங்கள் கொடுக்குறோம், ஓகேவா? ஸோ ஒவ்வொரு யூனிட்லையும் மூணு மூணு டெஸ்ட் கொடுத்து முப்பது டெஸ்ட்டு. ஸோ நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்தே போதும், எனக்கு கிளாஸ் கூட வரல டெஸ்ட்டு போட்டாலே உங்களுக்கு என்ன பண்ணலாம், ஃபுல்லாக கவர் ஆயிரும், ஓகேவா? ஸோ கிளாஸு டெஸ்ட்டு மெட்டீரியல் வச்சு படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஃபுல் மார்க் வாங்க முடியும். ஸோ டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஃபீஸ் எல்லாம் கேட்டுவாங்க. ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான், ஏன்னா ஃபீஸ் மோட்டிவ் கிடையாது, எப்படியா படித்து பாஸ் ஆகிக்கணும் தான், ஓகேவா? கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக நீங்களால் கிளியர் பண்ண முடியும். Thank you.